இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா அறுபத்தோராம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரையிலான வசனங்கள். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி, பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து, தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். மறு ஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து, அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணை ஆட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரர்களுமாய் இருப்பார்கள். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள். உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். இன்றைய நற்செய்தி நற்செய்தியின் மகிழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு மாலையில் மகா அலாஸ்காவின் நிலநடுக்கம் நான்கு நிமிடங்களுக்கு மேலாக நீடித்து ஒன்பது புள்ளி ரெண்டு அளவு பதிவாகி அனைத்தையும் அசைத்தும் உதிர்த்தும் போட்டது. நங்கூரம் பாய்ச்சும் இடத்தில் நகரத்தின் பகுதிகள் உள்வாங்கி பெரும் வெள்ளங்களும் இடிபாடுகளும் மட்டும் இருந்தன. அந்த பயங்கரமான இரவின் இருளினுடனே செய்தியாளர் ஜெனி சான்ஸ் தனது மைக்கை பிடித்துக்கொண்டு தங்கள் வானொலிகளின் அருகிலே தவிப்போடு இருந்த மக்களுக்கு செய்திகளை வழங்கினார். புதர்களில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு கணவர் தன் மனைவி உயிரோடு இருப்பதை கேட்டறிந்தார். சாரணர் படையின் முகாமிற்கு சென்ற தங்கள் மகன்கள் நலமாயிருப்பதை அந்த கலக்கமடைந்த குடும்பத்தினர் கேட்டறிந்தனர். காணாமல் போன தங்கள் பிள்ளை மீண்டும் கிடைத்த செய்தி அந்த தம்பதியினர் கேட்டனர். வானொலி வரிக்கு வரி நல்ல செய்திகளை அந்த அழிவின் மத்தியிலும் அறிவித்தது.
தீர்க்கதரிசி ஏசாயாவின் வார்த்தைகளை கேட்டபோது இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படியாக தான் உணர்ந்திருப்பார்கள். அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்றார். தரிசாய் போன தங்கள் தலைக்கீழான வாழ்க்கையையும் இருளடைந்த எதிர்காலத்தையும் அவர்கள் வெறித்து கொண்டிருந்த போது ஏசாயாவின் தெளிவான குரல் அனைத்தும் இழந்தது போல தோன்றிய தருவாயில் அவர்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தது. தேவன் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து இவைகளை செய்ய நோக்கமாயிருந்தார். பயங்கரத்தின் மத்தியிலே ஜனங்கள் தேவனுடைய உறுதியளிக்கும் வாக்குத்தத்தத்தை கேட்டனர். அது அவருடைய நற்செய்தியே. இன்று நமக்கு இயேசுவிலே தேவனுடைய நற்செய்தியை கேட்கிறோம். இதுதான் சுவிசேஷம் என்ற வார்த்தைக்கு பொருள். நம் பயங்கரங்களினுடனே, வலிகளுடனே மற்றும் தோல்விகளின் மத்தியில் அவர் நற்செய்தியை வழங்குகிறார். அதனால் நம் துன்பங்கள் விலகி சந்தோஷத்திற்கு வழிவிடும்.